2025-26க்கான TNPSC Group 4, Group 2, Group 1 date announce பண்ணிட்டாங்க. அதனால் இப்போத்துலேருந்தே படிக்க ஆரம்பித்தா தான் என்ன செய்ய முடியும்? சக்ஸஸ் ஆக முடியும். உங்கள் FRIENDS ACADEMY, அதாவது ஆறாம் வகுப்பில் தமிழ் பாடத்தில் முதல் பருவத்தில் உள்ள இயல் 2 நம்ம முடிச்சிட்டோம். அப்போ இயல் 2லேருந்து டெய்லி 10 10 கொஸ்டினாக போட்டுருந்தோம். இப்போ மொத்த மாதிரி வினாத்தாள் ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சிருக்கோம். அதில் முதல் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, கழுத்தில் சூடுவது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தார், கணையாழி, தண்டை, மேகலை. தண்டைலாம் எதில் போடுவாங்க? காலில் தான் போடுவாங்க. ஓகேவா? அதாவது கழுத்தில் சூடுவது எது அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. இங்கே கழுத்தில் சூடுவது ஆப்ஷன் ஏ தார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்து செகண்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கதிரவனின் மற்றொரு பெயர் எது? அதாவது கதிரவன், கதிரவன்னா என்ன? சூரியன். சூரியனோட இன்னொரு பெயர் என்னது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. புதன், ஞாயிறு, திங்கள், செவ்வாய். அதாவது இந்த சூரியனுக்கும் நிலவுக்கும் நிறைய மாற்று பெயர் உண்டு. அதனால இங்கே கதிரவனின் மற்றொரு பெயர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதில் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஞாயிறு. ஞாயிறு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கதிரவனின் மற்றொரு பெயர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அடுத்து மூணாவது கொஸ்டின், வெண்குடை பிரித்தெழுதுக. பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. வெண்குடை அதை எப்படி பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வெண் ப்ளஸ் குடை, வெண்மை ப்ளஸ் குடை, வெம் ப்ளஸ் குடை, வெம்மை ப்ளஸ் குடை. அதாவது இந்த வெண்குடையை எப்படி பிரிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி வெண்மை ப்ளஸ் குடை அப்படின்னு தான் பிரிக்கணும். ஓகேவா? இங்கே ஆன்சர் வந்து வெண்மை ப்ளஸ் குடை. இங்கே ஆப்ஷன் பி தான் ஆன்சர். வெண்குடையை பிரித்தெழுதுனா எப்படி வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்து நாலாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, இயற்கையை வாழ்த்தி தொடங்கும் நூல் எது? அதாவது இயற்கையை போற்றக்கூடிய ஒரு நூல் அப்படின்னு சொல்லி வாழ்த்து, அந்த இயற்கையை வாழ்த்திட்டு தொடங்குற நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மணிமேகலை, சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, அனைத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இயற்கையை வாழ்த்துற நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சிலப்பதிகாரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இயற்கையை வாழ்த்தி தொடங்கும் நூல் சிலப்பதிகாரம். ஆப்ஷன் பி தான் இங்கே ஆன்சராக கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அடுத்து ஐந்தாவது கொஸ்டின், குடிமக்கள் காப்பியம் என சிறப்பிக்கப்படுவது. இந்த குடிமக்கள் காப்பியம் அப்படின்னு சிறப்பிக்கப்படுவது ஏற்கனவே அந்த 10 கொஸ்டினில் நான் கொடுத்துருக்கேன். அது ரெண்டாவது ரிப்பீட்டேஷனாக வந்திருக்கு.
திரும்ப வந்திருக்கு, இது இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி. 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் குடிமக்கள் காப்பியம் அப்படின்னா ஆப்ஷன் பி சிலப்பதிகாரம் அப்படிங்கிற நூல் தான் குடிமக்கள் காப்பியம் சிறப்பிக்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆறாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, சிலப்பதிகாரத்தின் காலம் எது? அதாவது சிலப்பதிகாரத்தோட காலம் எதுன்னு கேட்டிருக்காங்க. எந்த நூற்றாண்டுன்னு கேட்டிருக்காங்க. இங்கே 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, 4 நூற்றாண்டு கொடுத்துருக்கு. அதில் எந்த நூற்றாண்டு ஆன்சர்னு பார்ப்போம். 3ஆம் நூற்றாண்டு, 5ஆம் நூற்றாண்டு, 2ஆம் நூற்றாண்டு, 6ஆம் நூற்றாண்டு. அதாவது சிலப்பதிகாரத்தோட காலம் அப்படின்னு பார்க்கும்போது 4 நூற்றாண்டுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 2ஆம் நூற்றாண்டு. இந்த 2ஆம் நூற்றாண்டு தான் சிலப்பதிகாரத்தின் காலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்து ஏழாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, நன்மாடங்கள் பிரித்தெழுதுக. அதாவது இந்த நன்மாடங்கள் அப்படிங்கிற வார்த்தையை பிரித்து எழுதுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நன் ப்ளஸ் மாடங்கள், நர் ப்ளஸ் மாடங்கள், நன்மை ப்ளஸ் மாடங்கள், நல் ப்ளஸ் மாடங்கள். இந்த நன்மாடங்களை பிரித்தா என்ன வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 4 ஆப்ஷன் கொடுத்து அதில் ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதில் நன்மாடங்களை பிரித்தா என்ன வரும்? ஆப்ஷன் சி நன்மை ப்ளஸ் மாடங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? நன்மாடங்களை பிரித்தா என்ன வரும்? நன்மை ப்ளஸ் மாடங்கள் அப்படின்னு இங்கே ஆன்சராக கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஆப்ஷன் சி தான் இங்கே ஆப்ஷனாக அதாவது ஆன்சராக தரப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து எட்டாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, பாரதியின் கவிதைகள் பெற்றுள்ள உணர்வுகள். அதாவது பாரதியோட கவிதைகள், அவர் எழுதின கவிதைகளில் பெற்றுள்ள உணர்வுகள் என்ன உணர்வுகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. விடுதலை உணர்வு, மண் உரிமை, பெண் உரிமை, மேற்கண்ட அனைத்தும் சொல்லியிருக்காங்க. அதாவது 4 ஆப்ஷன். அதாவது பாரதியோட கவிதைகள் பெற்றுள்ள உணர்வுகள் அப்படின்னு பார்க்கும்போது விடுதலை உணர்வு, மண் உரிமை, பெண் உரிமை, இந்த 3 உணர்வுமே இருக்கும் பாரதியோட கவிதைகளில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் டி அனைத்தும்ங்கிறது ஆன்சர். ஓகேவா? அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின், இளம் தென்றலின் பயனாக பாரதி கூறுவது. இளம் தென்றலோட பயன் அப்படின்னு பாரதியார் கூறுறது என்னது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பாரதி கூறுறது என்னது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ இளம் தென்றலோட பயன் அப்படின்னு பார்க்கும்போது இனிய பண்பு, சுத்த காற்று, மனம் மகிழ்தல், மேற்கண்ட அனைத்தும். இளம் தென்றல் பயன் அப்படிங்கிறது ஆப்ஷன் சி மனம் மகிழ்தல் அப்படிங்கிறது தான் இங்கே ஆன்சராக தரப்பட்டிருக்கு. ஓகேவா? அடுத்து 10வது கொஸ்டின், சிட்டுக்குருவி அடைகாக்கும் நாட்கள். அதாவது சிட்டுக்குருவி அடைகாக்கக்கூடிய நாட்கள் எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. அது 15, 12, 13, 14. அதாவது 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் சிட்டுக்குருவி எத்தனை நாட்கள் அடைகாக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேவா? அதில் ஆப்ஷன் டி 14 நாட்கள் என்ன செய்யும்? சிட்டுக்குருவி அடை காக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஆன்சர் ஆப்ஷன் டி தான் ஆன்சர். ஓகேவா? 14 நாட்கள் சிட்டுக்குருவியானது அடை காக்கும் நாட்கள் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்து 11வது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, ஐரோப்பாவில் இருந்து தமிழகத்திற்கு வருகை தரும் பறவை எது? அதாவது ஐரோப்பால இருந்து தமிழகத்திற்கு வரும் பறவை எதுன்னு கேட்டிருக்காங்க. வடகழுகு, உருமாறும் பறவை, செங்கால் நாரை, அனைத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதாவது இது பறவை வந்து என்ன செய்யும் அப்படின்னா, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கிளைமேட்டுக்கு தக்கன, காலநிலைக்கு தக்கன என்ன செய்யும்? ஒவ்வொரு இடமும் ஓரிடத்துலேருந்து மற்றொரு இடத்துக்கு செல்லும். அப்போ மாறி மாறி செல்லும்போது இந்த ஐரோப்பாவிலேருந்து தமிழகத்துக்கு வர்ற பறவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி செங்கால் நாரை. இந்த செங்கால் நாரை தான் என்ன செய்யும்? தமிழகத்திற்கு ஐரோப்பாவிலேருந்து வரக்கூடிய பறவைன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து 12வது கொஸ்டின், பறவைகள் இடம்பெயர்வதற்கு அடிப்படையானவை. பறவைகள் இடம்பெயர்வதற்கு அடிப்படையான காரணம் சொல்லி கேட்டிருக்காங்க. விண்மீன், நிலவு, புவியீர்ப்பு புலம், அனைத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் இடம்பெயர்வதற்கான அடிப்படை காரணம்னு பார்க்கும்போது விண்மீன், நிலவு, புவியீர்ப்பு புலம், இந்த 4 மூணுமே அடங்கும். அப்போ ஆப்ஷன் டி அனைத்தும் அப்படிங்கிறது தான் ஆன்சராக கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஆப்ஷன் டி தான் ஆன்சர். அடுத்து 13வது கொஸ்டின், பெரும்பாலும் வலசை போகும் பறவைகள் எது? அதாவது வலசை போகிற பறவை, மாற்றி மாற்றி இடம் பெயர்ந்து செல்லும் பறவை எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நிலவாழ் பறவைகள், நீர்வாழ் பறவைகள், வடதேசத்து பறவைகள், இருவாழ்வி பறவைகள். அதாவது 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் வலசை போகக்கூடிய பறவைகள் எது அப்படின்னு சொல்லி ஆன்சர் கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி தான் இதில் என்ன சொல்லியிருப்பாங்க, ஆன்சராக கொடுத்துருக்கோம். அதாவது நீரில் வாழக்கூடிய பறவைகள் தான் அடிக்கடி வலசை போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஆப்ஷன் பி நீர்வாழ் பறவைகள் வலசை போகும் பறவைகள் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்து 14வது கொஸ்டின், பறவைகளின் அழிவுக்கு காரணங்கள் எது? அதாவது பறவைகளோட அழிவுக்கு காரணம் அப்படின்னு பார்க்கும்போது முதல் காரணம் காடுகளை அழித்தல் தான். நம்ம எல்லா இதுக்கும் ரீசன் பார்த்தீங்கன்னா மண் சரிவு, எர்த்துக்கு எல்லாத்துக்குமே ரீசன், முதல் ரீசன் காடுகளை அழித்தல் தான். இங்கே வந்து கொடுத்துருக்கு 4 ஆப்ஷன் என்னன்னு பார்ப்போம். நவீன கட்டிடங்கள், செயற்கை உரங்கள், அதாவது பூச்சிக்கொல்லி மருந்து பயன்பாடு. ஓகேவா? இப்போ அந்த அதிக விளைச்சலை ஏற்படுத்துறதுக்காண்டி புதிய பூச்சிக்கொல்லி மருந்து பயன்படுத்துறது. அடுத்து செயற்கை வேலிகள் அனைத்தும் கொடுத்துருக்காங்க. இதில் ஆப்ஷன் நவீன கட்டிடங்கள், செயற்கை உரங்கள், செயற்கை வேலிகள் மூணுமே அடங்கும். அப்போ ஆப்ஷன் டி அனைத்தும் அப்படிங்கிறது ஆன்சர். ஓகேவா? அடுத்து 15வது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, எது எவை இல்லாதது வெறும் எலும்பு போர்த்திய உடம்பு அப்படின்னு சொல்லி வள்ளுவர் என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னு சொல்லி கொஸ்டின் எடுக்காங்க. எது எவை இல்லாதது, எது இல்லாட்டி எலும்பு போர்த்திய உடம்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகேவா? அது என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணிவு, இரக்கம், அன்பு, அனைத்தும். மூணு ஆப்ஷன் கொடுத்து அதை மொத்தமாக அனைத்துன்னு கொடுத்துருக்காங்க. இதில் அன்பு, ஆப்ஷன் சி அன்பு அப்படிங்கிறது தான் எலும்பு, அன்பு இல்லாட்டி எலும்பு போர்த்திய உடம்பு அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஓகேவா? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much.